श्रीनाथयोगिवर यामुनसूरी पूर्वं श्रीशैलपूर्णकुरुकेशविलासिमद्यं श्रीमत्कुमारगुरुमुख्यविभूषिताग्रं श्रीतातयार्यगुरुवंशम् अहं प्रपद्ये।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. Mahad Vamsam தொடரிலே இன்று கடைசி நிகழ்ச்சி மகான்களின் தேவிகள் என்பது. மகான்களுக்கு எத்தனை பெருமை உண்டோ அத்தனை பெருமை அவர்களுடைய தேவிகள் பத்னிகளுக்கும் உண்டு. அதனால்தான் தேவிகள்னு சொல்கிறோம். தேவர் அப்படின்னு சொல்கிறோம், தேவரீர்னு சொல்கிறோம் இல்லையா? அதை வந்து பெண்பாலில் சொல்லும்போது தேவிகள் அப்படின்னு பகுவச்சனத்தில் ஒரு மரியாதைக்காக. ஏன்னா தேவிகள்னால் ஒரு தேவி தானே இருக்கா அப்படி கேட்கக்கூடாது, மரியாதைக்காக தேவிகள் அப்படின்னு சொல்கிறது. இதிகாச புராணங்களில் பார்த்தோன்னா ரிஷி பத்னிகளுக்கு நிறைய பெருமை சொல்லியிருக்கா. அதே மாதிரி தான் ஆச்சாரிய பத்னிகளுக்கும் நல்ல பெருமை உண்டுன்னு சாஸ்திரம் சொல்லியிருக்கு. அதே ரீதியில் இங்கே மகான்கள் இருந்தான்னா அவளுடைய பத்னிகளும் நம்ம மகான்கள் இல்லாட்டா மகதீகள் அப்படின்னு கொண்டாடணும். அதற்கான சம்பவம் ஒன்று பார்ப்போம். நாவல் பாக்கத்தில் ஸ்ரீமத் அக்னிஹோத்திரம் சுவாமி எழுந்துள்ளிருந்தார். அவருடைய தேவிகள் அடியனுக்கு பிதாமிக ஆகணும். கடைசி காலத்தில் அவருக்கு கொஞ்சம் சித்த சுவாதீனம் குறைஞ்சு போயிடுத்து. அவர் என்ன செய்கிறாங்கிறது அவருக்கே தெரியாது, தெரியாமே செய்வார். அவர் ஒரு நாள் கார்த்தால திடீர்னு எழுந்தள்ளி இருந்து எழுந்து தன்னுடைய பர்த்தா அக்னிஹோத்திரம் சுவாமியை சேவிக்க ஆரம்பித்தார். கீழ் விழுந்து நல்லா சேவிக்கிறார், விழுந்து விழுந்து சேவிக்கிறார். இவர் ஐயோ என்ன சேவிச்சுன்னு இருக்கே, இதெல்லாம் எங்கேயும் சொல்லலையே, நித்தியம் வந்து கணவனை மனைவி சேவிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் சாஸ்திரத்தில் எங்கேயும் கிடையாது, இதென்ன புது வழக்கமாக இருக்குது, இதென்ன வழக்கம், மகான்கள் பெரியவாள்லாம் வழக்கம் பண்ணுறது இல்லையே, எழுந்துரு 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 அப்படின்னார். அவள் சொன்னா, அதான் பாட்டி சொன்னார், தேவிகள் சொன்னார், நான் பெரிய சுவாமியை தான் சேவிச்சேன்ருக்கேன் அப்படின்னார். பெரிய சுவாமிங்கிறவர் ஸ்ரீமத் அன்னையாரிய மகாதேசிகன். நாவல் பக்கத்தில் இரநூத்தி இருபது வருஷம் முன்னாடி எழுந்தள்ளி இருந்தார், மகா ஆச்சாரியர். அவர் ரொம்ப பிரசித்தமாக எழுந்தள்ளி இருந்தார். அவரை குறித்து நிறைய ஸ்தோத்திரங்கள் உண்டு, நிறைய பாட்டுகள்லாம் உட்காந்து பாடின்னு இருப்பார் நாவல் பக்கத்தில். அன்னையாரி மகாதேசிகன் ஓடம், அன்னையாரி மகாதேசிகன் கீர்த்தனம், இதெல்லாம் நிறையா உண்டு. இன்னும் ரொம்ப வித்தியாசமான ஒரு சுவாமி ஆச்சாரியர். நான் பெரிய சுவாமியாக தானே நினைக்கிறேன், பெரிய சுவாமி தான் இங்கே ஏழு இருக்கீர் அப்படிங்கிறார் அவர். சரி, ஏதோ சொல்கிறா, சித்த சுவாதீனம் இல்லை போல இருக்குது அப்படின்னார். ஆனால் பக்கத்தில் இருக்கவாள்லாம் சொல்ல, இல்லை இல்லை சித்த சுவாதீனம் இல்லை, நன்னா தான் தெரிஞ்சுதான் சொல்கிறா. அன்னையாரி மகாதேசிகனுடைய அபர அவதாரம் தான் அக்னிஹோத்திரம் சுவாமி. ஏன்னா அன்னையாரி மகாதேசிகன் ஆடி மிருகசீர்ஷத்தில் அவதாரம், அக்னிஹோத்திர சுவாமியும் அதே ஆடி மிருகசீர்ஷந்தான். அன்னையாரி மகாதேசிகன் மகாஜானியாக எழுந்தருளி இருந்தார், தபஸ் பண்ணார், ஹைகிரீவனை குறித்து தபஸ் பண்ணவர். அந்த தபஸனுடைய பலனாக ஹைகிரீவனே நேர சாட்சாத்தாக வந்து போரும் தபஸ் பண்ணது போரும், எம்மை திருவாராதனம் பண்ணும் அப்படின்னு சொன்னப்புறம் தான் ஹயக்ரீவ திருவாராதனம் ஆரம்பித்தார். ஹயக்ரீவனை ஏழை பண்ணி திருவாராதனம் பண்ணார் அப்படின்னு அவருடைய சரித்திரம் இருக்குது. ஆனால் அவருக்கு ஒரே ஒரு குறை இருந்துதான், யாகம் பண்ண முடியல, அக்னிஹோத்திரம் பண்ண முடியலன்னு ஒரு குறை. அன்னையாரி மகாதேசனுக்கு பின்னாடி வந்தாலும் பண்ணியிருக்கா, முன்னாடி வந்தாலும் பண்ணியிருக்கா, ஆனால் அவருக்கு பண்ண முடியல அக்னி அப்படின்னு ஒரு குறை ஒன்று இருந்தது. முன்னாடி மகான்கள் நிறைய பேர் பண்ணியிருக்கா, அவருடைய திருத்தோப்பனார் முன்னாடி வந்தவர்கள்லாம் பண்ணியிருக்கா. அதனால் அந்த குறை தீர்வதற்காக அவர் அதே ஆடி மிருகசீர்ஷத்தில் திருப்பி அவதாரம் பண்ணார், அக்னிஹோத்திரம் பண்ணார், யாகம் பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய அபராவதாரம், அந்த குறை தீர்றதுக்காக அபராவதாரம் எடுத்தார்னு அனுசந்தானம் பண்ணான். அப்போது அவர் சொன்ன விஷயம், மற்றவாள்லாம் சொன்ன விஷயம், இந்த காலத்தில் யாகம் நடக்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த சோமயாகம் நன்னா நடந்ததுன்னா அதற்கு காரணம் இந்த தேவிகள் தான், அக்னிஹோத்திரம் சுவாமியுடைய தேவிகள். கொத்திமங்கலத்தில் அவருக்கு சொந்தமான, அந்த தேவிகளுக்கு சொந்தமான நிலம் இருந்தது. அது ரெண்டு ஏக்கர் நிலத்தை விற்று அந்த திரவியத்தை வச்சு தான் யாகம் பண்ணான். ஏன்னா அந்த காலத்தில் இந்த மாதிரி மாத சம்பளம்லாம் கிடையாது, நிலம்தான் மெயின் அவளுக்கு. நிலத்தில் வரும் வருமுடி தான். ஆனால் அதை கூட விற்றா கூட பரவாயில்ல, யாகம் பண்ணணும், பண்ணால் ரொம்ப நல்லது அப்படின்னு நினச்சவர் அவர், அனுமதி கொடுத்தவர். அது மாதிரி அவருடைய திருத்தகப்பனார் கொத்திமங்கலம் சுதர்சனாச்சாரியார்னு திருநாமம், அவர் அதை ரொம்ப பெருமையாக சொல்வாராம், நிலத்தை விற்று யாகம் பண்ணதை. எங்கள் மாப்பிள்ளை ஜனகருக்கு மாப்பிள்ளை மாதிரி எனக்கு மாப்பிள்ளை அப்படின்னு வரான் அவர்.
அந்த அது மட்டும் இல்லாமல் பின்னாடி அக்னிஹோத்திரங்கள்லாம் பண்ணச்ச கூட இவருடைய பங்களிப்பு ரொம்ப அதிகம். இவர் நித்திய அக்னியை சம்ரக்ஷணம் பண்ணணும் இல்லையா, அதெல்லாம் பார்த்து பார்த்து சம்ரக்ஷணம் பண்ணுவார். அணையக்கூடாது அக்னி, இது ஏழாம எதாவது பண்ணால் அணைஞ்சு போயிடும். அதனால் அணையாமல் தாரி அக்னி பேர், அணையாமல் இருக்கணும். அது மாதிரி நித்தியம் காத்தால் எழுந்திருக்கணும். இந்த மாதிரி அவருக்கு அக்னிஹோத்திரத்துக்கு என்னென்ன உபகாரங்கள் பண்ண முடியுமோ அதெல்லாம் மொத்தத்தையும் அவரை விசேஷமாக பண்ணவே தான் இவரால் அக்னிஹோத்திரம் பண்ண முடிஞ்சுது, இல்லாட்டா பண்ண முடியாது. அதனால் அவருடைய வைபவம் தான் இது, தேவிகளுடைய வைபவம் தான் இது அப்படின்னு சொன்னால் அதை சுவாமியும் சொன்னார், எல்லாருமே ஒத்துக்கொண்டார்கள். அதனால தான் சாஸ்திரம் என்ன சொல்கிறதுன்னு கேட்டால், மேலோட்டமாக பார்த்தா வைதிக காரியங்கள்லாம் வைதிகால் அவள் புருஷால் பண்ணுற மாதிரி தோணும், அவள் ஒன்றுமே பண்ணலை தேவிகள்னு தோணும். ஆனால் சாஸ்திரத்தில் என்ன சொல்லியிருக்குன்னா, ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுறான்னு மாத்திரம் இல்லை, பலனும் ரெண்டு பேருக்கும் சேர்ந்து உண்டுன்னு சொல்லியிருக்கு. பாதி பலன் அவருக்கு உண்டு, தேவிகளுக்கும் பாதி பலன் உண்டு. ஏன்னா அவர் இருந்தால் தான் பண்ண முடியும், இல்லாட்டா பண்ண முடியாது என்பதாக. ஒரு குடும்பத்தில் அதிதி பூஜனம் அப்படிங்கிறதோ, தானம் அப்படிங்கிறதோ, யாகம்ங்கிறதோ எல்லாமே தம்பதிகளாக இருந்தால் தான் சிறந்து பண்ண முடியுங்கிறதுக்காக அப்படி சாஸ்திரம் வச்சுருக்கா. இந்த மாதிரியான தேவிகள், அது மாதிரி ஸ்ரீமத் ஐயா சுவாமி தேவிகள் அவருக்கு சுசுரூஷை பண்ணுறதுல ரொம்ப பக்கத்தில் இருந்து கொஞ்சம் கூட கவனக்குறைவு இல்லாமல் பண்ணுவார் அப்படிங்கிறத நாங்கள்லாம் நேராக பார்த்து அனுபவிச்சிருக்கோம். இந்த மாதிரி தேவிகளுடைய மாகாத்மியங்கிறது ரொம்ப அதிகம். அதனால் இந்த Mahad Vamsam நிற்பதற்கு மகத்வம்சத்திலே இருக்கக்கூடிய தேவிகள் முக்கியமான காரணம். ஆச்சாரியனை போல் ஆச்சாரிய பத்னியும் சேவிக்க தகுந்தவர் அப்படின்னு சாஸ்திரம் சொல்கிறது. அதனால தான். ஸ்ரீமதே வரத தாத்தாரிய மகாதேசிகாய நமஹ.